ஐந்து கரத்தினை ஆனை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. முதல் கடவுளான விநாயகப் பெருமானை வணங்கி Amman Arul TV நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். உங்கள் பாரம்பரிய அருள்வாக்கு ஜோதிடர் பாலசுப்ரமணியன் அடியனின் அன்பு வணக்கங்கள். என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். இப்போ நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, இந்த புத்தாண்டு பலன் 1/1/2024 புத்தாண்டு பலன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பார்க்க போறோம். ஆங்கில வருட பிறப்பு. இந்த ஆங்கில வருட பிறப்பை வந்து இந்த 12 ராசிக்குமே இந்த புது வருஷமானது வந்து பார்த்தீங்க அப்படின்னா எப்படிப்பட்ட பலனை கொடுக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம விரிவாக பார்ப்போம். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா எந்தெந்த கிரகங்கள் இந்த வருடம் பிறக்கையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்கே இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம விரிவாக பார்ப்போம். லக்கணம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தனுசு லக்கணம், ராசி வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கும் சிம்ம ராசி. இந்த தனுசு லக்கணம், லக்கணத்திலேயே சூரியன் செவ்வாய் இருக்கு. கும்பராசியில வந்து சனி பகவான் இருக்காரு. மீனத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா ராகு பகவான் இருக்காரு. மேசத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா குரு பகவான் இருக்காரு. ஆறுல அதாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா காலபுருஷ தத்துவப்படி ஆறாம் இடமான கன்னிராசியில வந்து பாத்தீங்க அப்படின்னா கேது பகவான் இருக்காரு. விருச்சகத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா புதன் சுக்கிரன் ரெண்டு பேருமே இருக்காங்க. இதுல தனுசுல வந்து செவ்வாய் அஸ்தமனத்துல இருக்காரு. புதனும் வந்து பாத்தீங்க அப்படின்னா வக்ரத்துல இருக்காரு. இது ரெண்டு கிரகம் தான் அஸ்தமனம் வக்ரம் இருக்கு. மற்ற கிரகங்கள் எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த வருடத்துல நல்லா இருக்கு. இதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம வந்து வார பலன், மாத பலன், ஒவ்வொரு கிரகத்தினுடைய பெயர்ச்சி எல்லாமே நம்ம பார்த்தோம். இதுல இந்த மாத பலன் அப்படின்னு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த மாத கோள்கள்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா மாசம் மாசம் மாறிக்கிட்டு இருக்குமா இல்லையா, அதுகளை வச்சு நம்ம இது பண்ணோம். இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த வருட பலன், இந்த வருட புது வருடம் பிறக்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா நீண்ட நாள் பயணம் செய்யக்கூடிய கிரகமான சனி பகவான், ராகு கேது, குரு பகவான் இவங்களை முக்கியமா வச்சு இந்த வருடத்தினுடைய பலன் எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து பாத்தீங்க அப்படின்னா விரிவா பார்க்க போறோம் ஒவ்வொரு ராசிக்கும். அன்பார்ந்த துலாம் ராசி அன்பர்களே, இந்த துலாம் ராசி அப்படின்னு வந்து பாத்தீங்க அப்படின்னா துலாம் ராசிக்கு 1/1/2024 புது ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். முதல்ல இந்த 2024 வருட பிறப்பானது உங்களுக்கு வந்து எப்படி அமைய இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம விரிவா பார்க்க போறோம். இந்த துலாம் ராசி வந்து பாத்தீங்க அப்படின்னா எப்பவுமே வந்து ஒரு நீதி, நியாயம், நேர்மை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நபர்கள்ல அவங்களும் ஒண்ணு, முதலிடம் அவங்களும் தான் சொல்லலாம். ஏன் அப்படின்னா சனி பகவானுடைய உச்ச இடம் அது, உச்சம் பெறக்கூடிய இடம். ஒரு கிரகம் உச்சம் பெறுது அப்படின்னா அதனுடைய கணக்கு நிலை வந்து பாத்தீங்க அப்படின்னா 200 மடங்கு. ஒரு கிரகம் ஆட்சி பலம் பெறுது அப்படின்னா 100%. ஒரு கிரகம் வந்து நீசம் பெறுது அப்படின்னா அதனுடைய நிலை வந்து பாத்தீங்க அப்படின்னா 0%. அப்ப ஒரு கிரகம் சனி பகவான் அங்கே உச்சம் அடைகிறாரு அப்படின்னா சனி ஈஸ்வரன், ஈஸ்வர பட்டம் பெற்ற ஒரு கிரகம் அப்படின்னா சனி ஈஸ்வரனுக்கு நிகரான ஒரு கிரகம் அப்படின்னா அது சனீஸ்வர பகவான் மட்டுமே. அந்த சனீஸ்வர பகவான் உங்களுடைய ராசியில உச்சம் பெறும் பொழுது உங்களுடைய நிலை அந்த உச்சம் பெற்று ஒரு நல்ல நிலையில இருக்காரு ஒரு விதி ஜாதகத்துல அப்படின்னா அவங்கள வந்து எந்த வகையிலையும் குறை சொல்றதுக்கான வாய்ப்பே இருக்காது. அவங்களுடைய வாழ்க்கையில எப்பவுமே வெற்றி பயணம் தான், எந்த வகையிலையும் குறைபாடு இருக்காது. அப்போ உங்களுடைய விதி ஜாதகத்தினுடைய அடிப்படையில விதியை பொறுத்து, ஜாதகத்தினுடைய அமைவை பொறுத்து, முன் ஜென்ம கர்ம வினையையும் பொறுத்து ஒரு ஜாதகம் நல்ல நிலையில இருக்கு அப்படின்னா அவங்களுடைய செயல்பாடு எந்த வகையிலையும் குறை இருக்கவே இருக்காது. லக்கணாதிபதியோ ராசி அதிபதியோ நல்லா இருந்தால் எத்தனை கெட்ட கிரகங்கள் அவரை பார்த்தாலும் ஒண்ணுமே பண்ணாது. லக்கணாதிபதியோ ராசி அதிபதியோ கெட்டு போயிட்டால் எத்தனை நல்ல கிரகங்கள் அவரை பார்த்தாலும் பலனும் அளிக்காது. இது இயற்கையான ஒரு விஷயம். அப்போ உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த துலாம் ராசி அப்படிங்கிறது சுக்கிரன், உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன், உங்களுக்கும் 8ஆம் வீட்டு அதிபதியும் ரிஷப ராசிக்கும் உங்களுடைய ராசிக்கும் அதிபதி சுக்கிர பகவான். இந்த துலாம் ராசி நண்பர்கள் எப்பவுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா சுகபோகமான ஒரு வாழ்க்கை வாழணும்னு நினைப்பாங்க. நாகரீகமான ஒரு வாழ்க்கை, நாகரிகமான ட்ரெஸ்ஸு, சென்ட், வாசனை திரவியங்கள், ஆடம்பரமான வீடு, ஆடம்பரமான காரு, ஒரு வாழ்க்கைய வந்து ரசிச்சு ருசிச்சு வாழக்கூடிய ஒரு நபர்கள்ல இந்த சுக்கிரனுடைய ஆதிக்கம் உள்ளவங்களும் ஒண்ணு. அப்படி இந்த 2024 உங்களுக்கு 4 வருடமானது உங்களுக்கு எப்படி அமைஞ்ச இருக்கு அப்படிங்கிறத ஒரு விஷயத்த நம்ம பார்ப்போம். ஒரு வருடத்துடைய பலன் வந்து பாத்தீங்க அப்படின்னா நீண்ட நாள் பயணம் செய்யக்கூடிய கிரகங்கள் என்ன நிலையில இருக்கோ அதனுடைய நிலையை பொறுத்து அந்த வருடத்தினுடைய பலன் அமையும் இல்லையா? அதுலயும் நீண்ட நாள் பயணம் செய்யக்கூடிய கிரகம்னா சனி பகவான். சனி பகவானை பார்த்து பயப்படாத ஒரு மனிதர்கள் இல்லை.
ஆனா அவர் பயப்படணுங்கிற ஒரு அவசியம் இல்லை. நம்ம கர்ம வினை என்னவோ அதுக்கு தகுந்தாற் போல், அதாவது முன் ஜென்மத்துல நம்ம என்ன கர்மம் எடுத்தோம்லாம் யாருக்குமே தெரியாது. ஆனா அதனுடைய தொடர்ச்சி தான் இந்த பிறவி. இந்த பிறவியில் நல்லது கெட்டது, இன்பங்கள் துன்பங்கள், கஷ்ட நஷ்டம் எல்லாம் அனுபவிக்கிற வரைக்கும் நம்மளுடைய உடல்ல உயிரை நீடிக்க செய்வது சனி பகவானுடைய வேலை. அப்படிப்பட்ட சனி பகவான் உங்களுடைய ராசியில உச்சம் பெறாரு அப்படின்னா அது வந்து பாத்தீங்க அப்படின்னா 200 மடங்கு அவர் ஒரு பலனை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு கிரகமா மாறிடுவாரு உங்களுக்கு. அப்ப இந்த சனி பகவான் ஒரு நல்லதை செய்யக்கூடிய ஒரு காலகட்டங்கள் உங்களுக்கு 5ஆம் இடமான பாக்கியஸ்தானத்துல அவர் இருக்காரு. அதனால அவர் ஒரு நன்மையை செய்யக்கூடிய ஒரு காலகட்டமா அமையும், பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அது இல்லாம வந்து பாத்தீங்க அப்படின்னா குரு பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த உங்களுக்காக வந்து பாத்தீங்க அப்படின்னா 3க்கும் 6க்கும் உள்ள அதிபதி. அவர் வந்து 7ஆம் இடத்துல வந்து இவ்வளவு நாள் வந்து பாத்தீங்க அப்படின்னா ராகுடைய புடியில இருந்தாரு. இந்த 2023 எல்லா கிரகமுமே மாறுது. அப்படி மாறும் பொழுது 2023 கேது ராகுவோட சேர்ந்து குரு பகவானும் அங்கே இருக்காரு. குரு பகவானும் அங்கே இருந்து 7ஆம் பார்வையாக உங்களுடைய ராசியை பார்க்கிறாரு. அப்படி பார்க்கும் பொழுது குரு பார்த்தால் கோடி நன்மை, அது நம்ம சொல்றோம். ஆனா குரு பகவான் உங்களுடைய டைரக்டான பார்வை ராகுவோட சேர்ந்து பார்க்கும்போது அந்த குருவினுடைய தன்மையவும் அந்த ராகு பகவான் தான் சேர்த்து செய்வார். அவருடைய கட்டுப்பாட்டுக்குள்ள அவர் போயிடுவார். அப்போ ஒரு மந்தமான சூழ்நிலைகளும் நீடிக்கும், நல்ல சூழ்நிலையும் ஒரு சில கிரகங்களுக்கு நீடிக்க வாய்ப்பு உண்டு. அப்ப இந்த 2023 காலகட்டங்கள் எல்லாமே மாறி இன்னைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா குருவினுடைய பார்வை ரொம்ப வக்ரம் நிவர்த்தி எல்லாமே ஆகி குருவினுடைய பார்வை ரொம்ப சுபமான ஒரு பார்வையா, சுபத்தான ஒரு பார்வையா பார்க்கிறார். அப்படி பார்க்கும் பொழுது உங்களுடைய ராசியை அவர் பார்க்கும் பொழுது 7ஆம் பார்வை அப்படிங்கிறதுனால, டைரக்டான பார்வை அப்படிங்கிறதுனால திருமணம் ஆகாத நபர்களுக்கு திருமணங்கள் கைகூடும், மறுமணம் ஆகாத ஒரு நபர்களுக்கு மறுமணங்கள் கைகூடும், அதையும் தாண்டி காதல் திருமணங்கள் கைகூடும். இந்த மாதிரி ஒரு விஷயத்தை கொடுத்துருவார். அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய 3ஆம் இடமான சகோதர ஸ்தானத்தை 9ஆம் பார்வையாக சிறப்பு பார்வையா பார்க்கிறார். சகோதர ஸ்தானத்துல இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள், அண்ணன் தங்கச்சி அக்கா தம்பி எல்லாரோட கருத்து வேறுபாடுகள், அங்காளி பங்காளிகள், சண்டை சச்சரவுகள் எல்லாமே நீங்கி ஒரு ஒற்றுமை நிலவுவதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுத்திருக்காரு இந்த குரு பகவான்.
அப்போ அதனாலதான் நம்ம குரு பார்த்தால் கோடி நன்மைன்னு நம்ம சொல்றோம். அப்ப அந்த குருவினுடைய பார்வை படும் பொழுது எத்தனை அசுப கிரகங்கள் இருந்தாலும் சரி, தோஷங்கள் இருந்தாலும் சரி, எல்லாமே நீங்கி ஒரு நல்லதா நீடிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் கிடைக்குது அதுக்கு, இல்லையா? அப்ப இந்த குருவினுடைய பார்வையில இருக்கும் பொழுது மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானங்கள் வேலை செய்யும். மூன்றாம் இடம் வேலை செஞ்சா ஏழாம் இடம் மறைமுகமா வேலை செய்யும். ஏழாம் இடம் வேலை செஞ்சா 11ஆம் இடமும் வேலை செய்யும் மறைமுகமா. அதனாலதான் நம்ம சொன்னோம் 11ங்கிறது இளையதாரம். அந்த ஒரு மறுமணம் சார்ந்த விஷயங்களும் கைகூடும். பெரும் பணங்கள் சார்ந்த விஷயங்கள், வரவு செலவுகள், பேங்க்ல டெபாசிட் பண்ணியிருந்த பணங்கள் வட்டி முதலோட கிடைக்கிறது. இந்த மாதிரி ஒரு உழைப்பு இல்லாத வருமானங்கள், லாட்டரி சீட்டு, புதையல், இந்த மாதிரியெல்லாம் கூட ஒரு சிலருக்கு கிடைக்க வாய்ப்பு உண்டு. வீடு கட்ட தோண்டுவாரு, வீடு கட்ட தொண்டையில வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு புதையல் கிடைக்கும். அது மூலியமா அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல ஒரு நிலைக்கு வந்துடுவார். அப்படி ஒரு வாய்ப்புகள் கூட உண்டாகும். ஏன்னா உழைப்பு இல்லாத வருமானம் தானே. அந்த 9ஆம் பார்வை அப்படிங்கிறது அப்பா வழி சொத்துக்கள். அப்பா வழி சொத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு அந்த மாதிரி கிடக்குது அப்படின்னா அது நமக்கு கிடைக்கிறது. அப்போ அது உழைப்பு இல்லாத வருமானம். அப்ப ஏதோ ஒரு வகையில் ஒரு நல்லது நடக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் உண்டாகும் இந்த துலாம் ராசி. இந்த குரு பகவான் உங்களுக்கு 3க்கும் 6க்குள்ள அதிபதி 7ஆம் இடத்துல இருந்து வக்ர நிவர்த்தியாகி நல்ல நிலையில உங்களுடைய லாபஸ்தானமான 11ஆம் இடத்தை பார்க்கிறார். அதை விட பெரிய விஷயம், இந்த லாபஸ்தானமான 11ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது அவருடைய நிலை மிகவும் ஒரு நன்மையை தரக்கூடிய ஒரு காலகட்டமா மாறும். 11ஆம் இடங்கிறது லாபஸ்தானம், பெரும் பணம், சேமிப்பு, இதெல்லாமே அந்த 11ஆம் இடம் தான். இளைய தாரமும் அதுக்குள்ளதான் வரும், மூத்த சகோதரம் வரும். இந்த மாதிரி ஒரு நிலைகள்லாம் அதுல வரும் பொழுது கண்டிப்பாக பாருங்க, உங்களுடைய நிலை உயர வாய்ப்பு உண்டு. இவ்வளவு நாள் கேது பகவான் உங்களுடைய ராசியில இருந்தாரு. இந்த ராகு கேது பயிற்சிக்கு அப்புறம் கேது பகவான் உங்களுக்காக 12ஆம் இடத்துக்கு கேது போயிட்டாரு. கேது 12ல இருக்கிறது உங்களுக்கு மிக மிக ஒரு பிளஸ் பாயிண்ட், ஒரு வெற்றியை தரக்கூடிய ஒரு நேரம். 1.5 வருஷ காலம் இருப்பாரு அவரு. அப்ப இந்த 2024 முழுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா 12ல கேது இருக்கும். இந்த 2024ல சனி பெயர்ச்சி கிடையாது, ராகு கேது பெயர்ச்சியும் கிடையாது. குரு பகவான் மட்டும் 4வது மாசம் பெயர்ச்சி ஆவார். அப்ப இந்த குருவினுடைய பெயர்ச்சியே உங்களுக்கு ஆனாலும் உங்களுக்கு 2ஆம் இடத்தை பார்க்கிறாரு, 12ஆம் இடத்தை பார்ப்பாரு, உங்களுடைய 4ஆம் இடத்தை பார்ப்பாரு. அப்ப அதுலயும் எந்த விதமான குறைபாடுகள் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. இந்த வருடம் பூராமே நல்ல ஒரு மாற்றமாவே அமையும், பயப்பட வேண்டிய அவசியங்கள் வராது.
இந்த 11ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து சேமிப்பு பணங்களும் வந்து ஒரு சில, அதாவது LIC போட்டிருக்கலாம், பேங்க்ல அக்கௌண்ட்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டைம் கட்டி போட்டிருக்கலாம். இந்த மாதிரி இதெல்லாம் வந்து கைகூடி வரக்கூடிய ஒரு பேங்க்ல லோன் வாங்கலாம், லோன் கிடைச்சி ஒரு தொழில் பண்ணலாம், தொழிலில் இரட்டிப்பு லாபங்களை பெறலாம். இப்படி ஒரு காலகட்டங்கள்லாம் காத்துக்கிட்டு இருக்கு. இந்த காலகட்டத்தை பொறுத்தளவுக்கு இந்த துலாம் ராசிக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த 2024 ஆனது நல்ல ஒரு மாற்றம்னே சொல்லக்கூடிய ஒரு வாய்ப்பா இருக்கு. சரி, இந்த ராசியில சித்திரை, சுவாதி, விசாக நட்சத்திரம் 3 நட்சத்திரங்கள் இருக்கு. இந்த சித்திரை நட்சத்திரம் வந்து பாத்தீங்க அப்படின்னா 2 பாதங்கள் இந்த துலாம் ராசியில. சித்திரை நட்சத்திரம் செவ்வாயுடைய நட்சத்திரம். செவ்வாய் பகவான் வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து உங்களுக்கு 2க்கும் 7க்கும் உள்ள அதிபதி செவ்வாய் பகவான். இந்த செவ்வாயினுடைய தொடர்பு உள்ள இவர்கள் யாரா இருந்தாலுமே, செவ்வாய் அஸ்தமனத்துல இருக்காரு, உங்களுக்கு ஒரு சின்ன சின்ன பாதிப்புகள், உடல் உபாதைகள், இரத்த சம்பந்தமான கோளாறுகள், போலீஸு, இராணுவம், டாக்டர், அறுவை சிகிச்சை டாக்டரு, யூனிஃபார்ம் போட்ட எல்லாத்துக்குமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு சில சின்ன சின்ன பாதிப்புகள் காத்துக்கிட்டு இருக்கும். அவரவருடைய வயதுக்கு தகுந்தாற்போல், நிலைக்கு தகுந்தாற்போல் அந்த பாதிப்புகள் எதா இருந்தாலுமே ஒரு முருகனுடைய வழிபாடுகள் செய்யும் பொழுது உங்களுக்கு அதுவே நல்ல ஒரு மாற்றமா அமையும். முருகனுடைய ஸ்தலங்கள், அதாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா செவ்வாய் ஸ்தலங்கள் எல்லாமே அதுவே ஒரு சில பாதிப்புகள் அடைய வாய்ப்பு உண்டு. ஏன் அப்படின்னா செவ்வாய் பாதிக்கப்படுது அப்படின்னாலே செவ்வாயினுடைய அனுக்கிரகம் இருக்கக்கூடிய செவ்வாய் அப்படின்னாலே முருகன் அர்த்தம். அப்ப இந்த செவ்வாயினுடைய காரகங்கள் அமைய பெற்ற நட்சத்திரங்களா இருக்கட்டும், பார்வையா இருக்கட்டும், அதனுடைய சாரத்துல உள்ள ஒரு ஜாதகமா இருக்கட்டும், எல்லாமே பாருங்க ஒரு சில சின்ன சின்ன பாதிப்புகளை சந்திச்சிருப்பாங்க. ரத்த சம்பந்தமா இருக்கும், ஒரு உடல் சம்பந்தமான உபாதைகள், பல இதுகள் ஏதோ ஒரு வகையில எல்லாருக்கும் ஒரே மாதிரி ஒன்றும் சொல்ல முடியாது, ஒரு ஒரு வகைகள்ல சந்திச்சிருப்பாங்க. அந்த காலகட்டங்கள் கூட வந்து பாத்தீங்க அப்படின்னா இப்போ வந்து மாறக்கூடிய ஒரு காலகட்டமா மாறிடும் இந்த சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்குமே. அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா சுவாதி. இந்த சுவாதி நட்சத்திரம் ராகுடைய நட்சத்திரம். இந்த ராகு பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்காக 6ல வந்து ராகு பகவான் இருக்காரு. அதுவே வந்து ஒரு நல்ல ஒரு விஷயம்னு சொல்லணும். கெட்ட இடத்துல வந்து ஒரு கெட்ட கிரகம் இருக்கு அப்படின்னா அது நல்லதை செய்யும் அப்படின்னு ஒரு கணக்கு இருக்கு. கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் நம்ம சொல்லக்கூடிய ஒரு காலகட்டம் தான் அது. அப்படிப்பட்ட ஒரு காலமாகவும் மாறும், எந்த வகையிலையும் குறை இருக்காது. அப்ப இந்த சுவாதி நட்சத்திரக்காரர்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா தொழில் சம்பந்தமா ஒரு பிரம்மாண்டத்தை சந்திக்கக்கூடிய ஒரு காலகட்டங்களாகும். ராகு அப்படின்னாலே பிரம்மாண்டம்னு அர்த்தம். ஒண்ணுக்கும் மேற்பட்ட ஒரு தொழில் பண்றாங்க அப்படின்னா ஒண்ணுக்கு ஒன்ன ரெண்டாக்கக்கூடிய தன்மை அவங்களுக்கு உண்டு. தொழில டெவலப் பண்ணக்கூடிய ஒரு தன்மைகள் உண்டு. ஒரு கடையை ரெண்டு கடையாகவும் ஆக்கிடுவாங்க.
அப்போ அவங்களுடைய நிலை எந்த காரணத்தை கொண்டும் குறைபாடுகள் வராது இந்த துலாம் ராசிக்கு, இந்த சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்குமே. உங்களுடைய ராசியில வந்து கேது பகவான் இருந்தார் இவ்வளவு நாளுமே. கேது பகவான் பிரம்மாண்டமா இருக்கக்கூடிய ஒரு விஷயத்த சுருக்குறது அவருடைய வேலை. அப்படி சுருக்குறாரு அப்படின்னா மன விரக்தியை கொடுப்பாரு. மன விரக்தியை கொடுத்தாலுமே அதை ஒரு பெரிய விஷயத்தை கூட சின்னதாக்குவாரு. குடும்ப விஷயமா இருக்கட்டும், சண்டை சச்சரவா இருக்கட்டும், தொழிலா இருக்கட்டும், பணமா இருக்கட்டும், ஒரு விஷயம் தடை தாமதம் படுது அப்படின்னா அதை அடுத்து செய்யறதுக்கே யோசனையா இருக்கும். அப்படி ஒரு எண்ணத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கேது பகவான். அதனால வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த கேது ராகு கேது பயிற்சிக்கு அப்புறம் இந்த துலாம் ராசிக்கு ஒரு நல்ல குருவினுடைய பார்வையிலும் இருக்கையில நல்ல ஒரு நேரம்னு தான் சொல்லணும் இந்த சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்குமே. அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா விசாக நட்சத்திரம். விசாக நட்சத்திரம் குரு பகவானினுடைய நட்சத்திரம். குரு பகவானுடைய நட்சத்திரக்காரர்கள் விசாக நட்சத்திரக்காரர்கள் ஒரு அமைதி குணங்களை கொண்டவர்கள். அந்த அமைதி குணம்ங்கிறது சாத்வீகம் சொல்றோம்ல, அந்த சாத்வீகமான குணத்தை கொண்டு அவங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு எந்த ஒரு காரியமா இருந்தாலும் ஒரு அமைதியான முறையில இருந்து அதை சாதிக்கக்கூடிய ஒரு குணத்தை கொண்டவர்களாக இருப்பாங்க. அதை சாதிக்கக்கூடிய ஒரு நிலையையும் அவங்க எட்டி பிடிச்சிருவாங்க. அப்ப இந்த துலாம் ராசியை பொறுத்த அளவுக்கு இந்த விசாக நட்சத்திரம் குருவுடைய நட்சத்திரமா இருக்கிறதுனால குரு பகவான் உங்களுக்கு 3க்கும் 6க்கும் உள்ள அதிபதி. உங்களுக்காக 7ஆம் இடத்துல இருந்து உங்களுடைய நட்சத்திரத்தை வந்து பாத்தீங்க அப்படின்னா 7ஆம் பார்வையை அவர் பார்க்கிறாரு. 7ஆம் பார்வை, குருவினுடைய பார்வை என்பது குரு பார்த்தால் கோடி நன்மை. குரு எப்பவுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா குரு இருக்கக்கூடிய இடத்தை விட பார்க்கக்கூடிய பார்வைக்கு பலன் அதிகம்னு சொல்றோம். அப்ப அந்த பலனாகப்பட்டது குரு பார்த்தால் கோடி நன்மைன்னு சொல்றதே அதுதான். நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா பொதுவான பலன் தான். ஆரம்பத்திலேயே நம்ம சொல்லிடுவோம். அதாவது ஒரு ராசிக்கு நம்ம சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமும் ஒரு பொதுவான பலன். அவரவருடைய விதி ஜாதகமும் அவருடைய பிறப்பு ஜனன ஜாதகமும் நடக்கக்கூடிய தசாபுத்தி காலங்களும் இருக்கக்கூடிய கிரகங்களுடைய கோச்சார நிலைகளும் இதுகளெல்லாம் சேர்ந்துதான் ஒரு மனிதனுக்கு நல்லது கெட்டதை தீர்மானிக்கவே முடியும். அதை நம்ம இப்படித்தான் இருக்கும் இப்படித்தான் இருக்கும்னு நம்ம எடுத்து சொல்லி வழியை காட்டக்கூடிய ஒரு வழிகாட்டிகள் ஜோதிடர்கள். அப்போ உங்களுக்கு எந்த நிலையிலையுமே சித்திரை நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரம், விசாக நட்சத்திரம் உங்களுக்கு எந்த வகையிலும் குறைபாடுகள் இருக்க வாய்ப்பு இல்லை. சனிங்கிற ஒரு விஷயத்தை பார்த்து பயப்படாத மனிதர்கள் யாருமே இல்லை. அந்த பயம் வேண்டியதில்லை உங்களுக்கு. உங்களுடைய ராசியில் அவர் வந்தார் அப்படின்னா பலனை இரட்டி பார்த்தே கொடுப்பாரு. உங்களுக்கு பாக்கியஸ்தானத்துல போய் அவர் இருக்காரு. பாக்கியஸ்தானத்துல இருக்கிறதுனால எந்த வகையிலையும் ஒரு குறைபாடுகள் நடக்க வாய்ப்பு இல்லை. ஒரு குழந்தை ஸ்தானமா இருக்கட்டும், குழந்தை இப்போ கரு உருவாகிறதா இருக்கட்டும், எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கைகூடும்.
வெளிநாடு, வெளியூர் பயணம், வெளியில போய் தொழில் தொடங்குறதா இருக்கட்டும், எல்லாமே உங்களுக்கு கைகூடி இந்த 2024 ஒரு புது வருடமா இருந்தாலும் அவங்களுக்கு இது ஒரு புதுவிதமான புதுமையான ஒரு சந்திப்புகள் எல்லாம் கிடைக்கும். ஒரு நல்ல நிலையும் கிடைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் உண்டாகும். மொத்தத்துல 2024 ஒரு விடிவு காலம் உங்களுக்கு உண்டு. நன்றி, வணக்கம்.